வணக்கம். நம்மகிட்ட இப்போ ஒரு பெண் ஜாதகர் அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவங்களோட பிறந்த தகவல் அனுப்பிச்சு அவங்க எப்படிப்பட்ட கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம், குறிப்பாக லோ ஹீமோகுளோபின் இருக்குது, பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் லோவாக இருக்குது, அது எப்போ சரியாகும், உடல் ஆரோக்கியம் எப்படி மேம்படும், மற்றபடி அவங்க வந்து ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காங்க, அதில் உயர் பேராசிரியராக மாறணும்னு அவங்களோட லட்சியம் இருக்குது, அது சம்மந்தமான எதிர்காலம் அமையுமா, மற்றும் இது மேற்கொண்ட கல்வி எப்படி இருக்கும், வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும், திருமணம் சம்மந்தப்பட்ட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்க திருமண சம்மந்தப்பட்ட அமைப்புகள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்கால பலன்கள் எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்க்கலாம். அவங்களோட பிறந்த தகவல் அடிப்படையில் அவங்களோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. முதலில் நவாம்சம் சார்ந்த அமைப்பை பார்க்கலாம். நவாம்சத்தில் அவங்களுக்கு 5ஆம் இடத்துல கேதுவும் 6ஆம் இடத்துல சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு, 8ஆம் இடம் சார்ந்து புதனும், 9ஆம் இடம் செவ்வாயும், 10ஆம் இடம் சுக்கிரனும், 11ஆம் இடம் சூரியன் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, ஆட்சி சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு நன்றாகவே உள்ளது. மற்றும் 12ஆம் இடம் சார்ந்து சந்திரன் மற்றும் குரு இருக்கக்கூடிய அமைப்பு. நவாம்சத்தை பொறுத்தவரை அவருடைய 7ஆம் அதிபதியான செவ்வாய் 9லிருந்து வருவது சிறப்பான அமைப்பு தான். அதில் ஒன்றும் பெரிய ஒரு தாமத அமைப்புகள் தெரியவில்லை. மற்றும் அவருடைய 12ஆம் இடம் சார்ந்து குருவும் சந்திரனும் இருக்கும்போதும், அவர் குரு 3ஆம் அதிபதியாக இருப்பதனாலும் சந்திரன் 10ஆம் அதிபதியாக இருப்பதனாலும் அவருக்கு சில காது சம்பந்தப்பட்ட, தொண்டை சம்பந்தப்பட்ட, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தற்போது கிடையாது, எதிர்காலத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவருடைய ராசி கட்டத்தை பார்க்கலாம். அவர் எது சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்டு இருந்தார் என்று பார்த்தால், அவர் ரத்தம் சம்பந்தப்பட்ட லோ ஹீமோகுளோபின், ஹீமோகுளோபின் என்றாலே ரத்தம் உறைவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளது என்று கேட்டிருந்தார்கள். பொதுவாகவே ஒரு ராசி கட்டத்தில் நாம் ரத்தம் சம்பந்தப்பட்டு நாம் எடுக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்க வேண்டும். மற்றும் அவர்களுடைய 4ஆம் இடம் சார்ந்தும் 7ஆம் இடம் சார்ந்தும் நாம் பார்க்க வேண்டும். 4ஆம் இடம் என்பது இரத்த உயர் இரத்த அழுத்தம், குறைவான இரத்த அழுத்தம் போன்ற இதயம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் தொடர்புகள் இருக்கின்றதா என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதேபோல அவருடைய 7ஆம் இடம் சார்ந்து பார்க்கும்போது அவருடைய ஹார்மோன் சம்பந்தப்பட்ட, சுரப்பிகள் சம்பந்தப்பட்ட, இது போன்று ஹீமோகுளோபின் இது போன்ற பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் 7ஆம் இடம் சார்ந்து நம்மளுக்கு தெரிந்து கொள்ள முடியும். அவருடைய ராசி கட்டத்தை பொறுத்தவரை அவருடைய லக்னம் கும்பலக்னமாக இருக்கின்றது மற்றும் மீன ராசியில் பிறந்திருக்கின்றார். 2ஆம் இடம் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு, 3ஆம் இடம் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு, 4ஆம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு, 5ஆம் இடம் சார்ந்து செவ்வாயும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. மற்றும் 7ஆம் இடம் குரு இருக்கக்கூடிய அமைப்பு, 8ஆம் இடம் சார்ந்து கேது, 9ஆம் இடம் சார்ந்து கேது இருக்கக்கூடிய அமைப்பு மிக சிறப்பான அமைப்பாகவே இருக்கின்றது. இவருடைய கிரக அமைப்பை பொறுத்தவரை இவர் நல்ல தெளிவான அறிவுத்திறன் பொருந்தியவராக இருக்கின்றார். நல்ல கல்வித்திறன் பொருந்தி சிந்திக்கும் ஆற்றல் திறன் மற்றும் சிறந்த டிசைன், வடிவமைப்பு, திட்டமிடும் திறன் மற்றும் சுயதிறன், சுயமேம்பாடு கொண்டவராக இருக்கின்றார். இவரால் தனிப்பட்ட முறையில் இவரால் செயல்படக்கூடிய அனைத்து வல்லமையும் பொருந்தியவராக இருக்கின்றார். அதேபோல உக்கிரகுணம், கோபம் மற்றும் அவசர குணம், செவ்வாய் சனி சேர்க்கை இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள கொடுக்கும். இப்படி போன்ற அமைப்புகள் இருப்பவர்கள் அதிகம் காவல்துறை சார்ந்து, பாதுகாப்புத்துறை சார்ந்து, ஜேர்னலிசம் சார்ந்து, அரசியல் சார்ந்து மற்றும் ஒரு தனக்கு எதிராக உள்ள அமைப்புகளை டீல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அதனால் செவ்வாய் சனி இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு அப்படிப்பட்ட அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அதே நேரம் இவருடைய நான் குறிப்பிட்டபடி 4ஆம் மற்றும் 7ஆம் அதிபதி எவ்வாறு செயல்படுகின்றாரோ அல்லது அதில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கின்றதோ அதை பொறுத்தே அவருடைய இந்த ஹீமோகுளோபின் மற்றும் Low BP சொல்லியிருக்காங்க. அது போன்ற இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த அழுத்தம் சரியாகுமா என்பதை பார்க்கலாம். பொதுவாக இது போன்ற ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது அவர்கள் மருத்துவ தீர்வை எடுத்துக்கொள்வது அவசியம். நாம் ஜாதகம் சார்ந்து சில விளக்கங்களை தர இயலும். மருத்துவம் தொடர்பாகவோ அல்லது அவர் வாழ்வியல் நடைமுறை சம்பந்தமாக அவர் கடைபிடிக்கக்கூடிய பழக்கங்கள் மிகவும் முக்கியமானது. ஒருவருக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அவர் நிச்சயமாக சரியான உணவு பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்வியல் நடைமுறை சார்ந்து மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும். இவருக்கு ராகு கேது ஒரு சார்பு கிரக அமைப்பு இருக்கின்றதனால் இவர் காலையில் சூரிய உதயத்திற்கு முன் அல்லது சூரிய உதயம் சார்ந்து எழுந்திருக்க கடமைப்பட்டவர். மற்றும் நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், சரியான குளியல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீர் சார்ந்த குளியல், மித வெப்பம் சார்ந்த குளியல் இருக்க வேண்டும். அல்லது நீர்நிலை சார்ந்த தொடர்புகள் அதிகமாக இருக்க வேண்டும். இயற்கையுடன் தொடர்பு அதிகம் இருக்க வேண்டும். இவர் இருக்கக்கூடிய இடத்தில் அதிகமான மரங்கள், நிழல்கள், வெளிச்சம் இது போன்ற அமைப்பை சரியான ப்ராப்பரான வென்டிலேஷன் ஏற்படுத்தி கொண்டு இருக்கும் பட்சத்தில் இவருடைய பிரச்சனைகள் அனைத்தும் இயல்பாகவே குணமாகும். மற்றும் செவ்வாய் மற்றும் சனி இருக்கக்கூடிய அமைப்பு சரியான தெய்வீக நாட்டம் இருக்க வேண்டும், பக்தி இருக்க வேண்டும், பிறரிடம் அன்பு செலுத்தும் குணம் இருக்க வேண்டும். இது போன்ற குணங்கள் இருக்கும் பொழுது இவர் 4ஆம் இடம் சார்ந்து சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும் பட்சத்தில் இவர் அன்புள்ளம் கொண்டவராகவே இருக்கின்றார். இருந்தபோதிலும் சில சமயங்களில் இது போன்று செயல்படும் குணம் வந்து விடுகின்றது. அதையும் அவர் தன்னை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய திறனை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். தன்னுடைய உணர்வுகளையும் சிந்தனையும் சிறப்பாக கையாளக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பது ஜாதகம் இல்லாமல், மருத்துவம் சார்ந்து மருத்துவம் இல்லாமல் என்னுடைய தனிப்பட்ட பார்வையை நான் தெரிவித்திருக்கின்றேன். மருத்துவம் தொடர்பாகவும் சில தீர்வுகளை ஆலோசனைகளை எடுத்துக்கொள்ளலாம். இதில் ஜாதகம் சார்ந்து நாம் பார்க்கும் பொழுது அவருடைய 4ஆம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சியாகவே இருந்த போதிலும் அங்கு சூரியன் இருக்கின்றார். அதே போல அவருடைய 7ஆம் அதிபதி சூரியன் மற்றும் குரு 7ஆம் இடத்தில் இருப்பது 7ஆம் இடம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். ஒன்று 7ஆம் இடம் சார்ந்த நண்பர்கள், திருமண உறவு சார்ந்த பிரச்சனைகளையோ அல்லது இந்த ஹார்மோன் சுரப்பிகள் சார்ந்த இது போன்ற பிரச்சனைகளை அவர் உருவாக்கி அதை சரி செய்தும் கொடுப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் 4ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் என்னவாக இருக்கின்றது என்றால் அவருக்கு புதன் தசா நடந்து கொண்டிருக்கின்றது. புதன் தசாவில் சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கின்றது. அது மே மாதம் வரை உள்ளது. மே மாதம் வரை இருக்கக்கூடிய அமைப்பால் சூரியன் என்பது நன்மை செய்யக்கூடிய கிரகம். சூரியன் என்பதற்கு என்று தனிப்பட்ட பலன்கள் கிடையாது. சூரியன் என்பது வேகமாகவும் ஒரு கிரகத்தின் பலன்களை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். சூரியன் என்பது ஒரு உயிர் சக்தியாக செயல்படக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் இந்த தருணங்களில் இவர் உடை சார்ந்து சில அமைப்புகளில் பிரச்சனை இருப்பினும் அடுத்து நடக்கக்கூடிய சந்திர திசை மிக சிறப்பாக யோகமான திசை. அவர் 6ஆம் அதிபதியாகவே இருக்கின்றார். இருப்பினும் அவர் சந்திரன் இவருக்கு சுபத்துவமாக இருக்கின்றது. புஷ்கர நவம்ச பாதத்தில் இவருக்கு சந்திரன், சனி மற்றும் புதன் சுபத்துவமான அமைப்பில் இருப்பதனால் இவருக்கு சந்திரன் நல்ல பலன்களை செய்வார். சந்திரனுக்கு அடுத்து நடக்கக்கூடிய செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி மற்றும் இந்த புதன் திசையானது 2035 வரை உள்ளது. அப்படி என்றால் இவர் புதன் நான்காம் இடத்தில் இருக்கின்றார். நான்காம் இடத்தில் இருந்தால் இவருக்கு நிச்சயமாக கல்வி சார்ந்த நல்ல யோகா அமைப்புகளை கொடுப்பார். அவர் ஐந்தாம் அதிபதியாக இருப்பதனால் உயர்கல்வியை நிச்சயமாக கொடுப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதேபோல அவர் எட்டாம் இடம் சார்ந்து இயங்குவதால் இவர் சற்று கவனம் தேவை. வாகனம் சற்று விபத்து சார்ந்த கவனங்களில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். ஆனால் இவருக்கு ஆயுள் நன்றாக உள்ளதா என்றால் ஆயுள் மிக மிக சிறப்பாக உள்ளது. இவர் எட்டாம் இடம் அதிபதி நான்காம் இடத்தில் உள்ளதும் ஒன்பதாம், 10, 11 அதிபதிகள் மற்றும் 12ஆம் அதிபதி அனைத்தும் சிறப்பான அமைப்பிலே உள்ளது. அதனால் இவர் ஆயுள் சார்ந்து எந்த கவலையும் இல்லை. உடல் ஆரோக்கியமும் மேம்படும். நிச்சயமாக நான் கூறியபடி சில இயற்கையுடன் ஆன தொடர்புகள் அவசியம். புதன் என்றாலே காற்றோட்டமான சூழல் அவசியம். மூச்சு பயிற்சி போன்ற சில நம் ஆரோக்கியத்தை மேம்படுவதற்கான சில பயிற்சிகளை செய்தால் அது நிச்சயமாக நல்ல பலன்களை தரும். இவருக்கு திருமண அமைப்பு எப்படி இருக்கும் என்றால், திருமணம் ஏழாம் அதிபதியான சூரியன் நான்கிலிருந்து வருவது மற்றும் 11ஆம் அதிபதியான குரு ஏழாம் இடத்தில் வருவது இவருக்கு திருமணம் சார்ந்த தாமதத்தை கொடுக்கும். நிச்சயமாக இவர் தாமதமாக திருமணம் செய்து கொள்வதும் ஒரு வகையில் நல்லது. இவர் விரைவாக திருமணம் செய்யும் பட்சத்தில் அதில் சில குழப்பங்கள், முதல் திருமணம் சார்ந்த சில குழப்பங்கள் வர வாய்ப்பு உண்டு. அல்லது சற்று தாமதமாக திருமணம் செய்யும் பட்சத்தில், அல்லது இவர் எப்படிப்பட்ட திருமணம் ஜாதகரை திருமணம் செய்து கொண்டால் சிறப்பாக இருக்கும் என்றால், இவர் ஜாதகர் என்பவர் அன்புள்ளம் கொண்டவராக இருக்க வேண்டும். அல்லது அவர் வணிகம், அக்கவுண்ட்ஸ், ஆடிட்டிங் இது போன்ற அமைப்புகள் சார்ந்து செயல்படுவராக இருந்தாலோ, அல்லது வாகனம் ஏற்றுமதி இது போன்ற அமைப்பில் அவர் ஈடுபாடு கொண்டவராக இருந்தாலோ, உயர்குடி சார்ந்து வெளிநாடு வெளிதேச அமைப்பு வேற்று சமூக அமைப்பு சார்ந்தவராக இருந்தாலோ, இதில் ஏதேனும் ஒரு அமைப்பு பொருத்தி போனாலும் இவருடைய திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மற்றும் காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகளும் சிறப்பாகவே உள்ளன. புதன் சிறப்பாக இருக்கின்றார். குரு ஏழாம் இடம் சார்ந்து காதல் திருமணத்தை கொடுப்பாரா என்றால் இவருடைய ஐந்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கின்றார். வாய்ப்புகள் உள்ளன. இவருடைய ஜாதகம் சார்ந்து இவர் கேட்ட கேள்விகள், இவர் பேராசிரியராக ஆக முடியுமா என்று கேட்டிருந்தார். பொதுவாக கேது ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் நிச்சயமாக அதற்கான சிறப்பான பலன்களை செய்வார். ஒன்பதாம் இடம் என்பது உயர் பேராசிரியர் அமைப்பு, குரு அமைப்பு, வெளிநாடு சார்ந்த அமைப்பு மற்றும் கலை சார்ந்த விளையாட்டு சார்ந்த ஈடுபாடுகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நிச்சயமாக கேது ஒன்பதாம் இடத்தில் இருப்பது இவர் உயர் பேராசிரியராக ஆவதற்கான வாய்ப்புகள் மிக மிக சிறப்பாக இருக்கின்றன. மற்றும் இவர் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் நான்காம் இடத்தில் ஆட்சியாக இருப்பதும், இவருக்கு நடக்கக்கூடிய புதன் திசை 2035 வரை உள்ளது. அடுத்து கேது திசை, சுக்கிர திசை என்று வரக்கூடிய திசைகள் அனைத்தும் அதற்கு சாதகமாக உள்ள காரணத்தினால் நிச்சயமாக இவரால் பேராசிரியர் சார்ந்த Professor போன்ற அமைப்புகளில் நிச்சயமாக சாதிக்க முடியும். இவரால் உயர்கல்வி PhD வரைக்கும் படிக்க முடியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவர் ஐந்தாம் இடத்தில் 2 கிரகங்கள் ஏற்கனவே இருக்கின்றது. அதே நேரம் செவ்வாயும் சனியும் கொஞ்சம் சில தடைகள் தாமத அமைப்புகளை ஏற்படுத்தினாலும் இவருக்கு இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அவருக்கு சாதகமான பலன்களை தருகின்றன. இவருக்கு புதன் திசை நடக்கிறது. அவர் 4க்கு 5 கூடியவர். நிச்சயமாக அவர் உயர்கல்வி படித்தே ஆக வேண்டும். அதனால் நல்ல உயர்கல்வி படிப்பார், நல்ல மணமகன் அமைவார். இவர் ஆயுள் நீண்ட ஆயுள் சிறப்பாக உள்ளது. மற்றும் இவர் உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறைய வாய்ப்புள்ளது. இவர் உணவு மற்றும் சில வாழ்வியல் கடமைகளிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும். ராகு கேது இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சார்பு கிரக நிலை, அது அவரை வாழ்வியல் கடமையிலிருந்து சற்று புறக்கணிக்கக்கூடிய தன்மைகளை நாட்டம் ஈடுபடுத்தும். அதை சார்ந்து இவர் தன்னை வாழ்வியல் கட்டமைப்புக்குள் தன்னை செலுத்திக் கொள்ளும் பொழுது அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இவர் நிச்சயமாக வாழ்வில் எல்லா வளமும் புகழும் பெற்று நீண்ட ஆயுளுடன் சிறப்பாக வாழ்வார். மீண்டும் இதே போல மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.